இலங்கை தீவின் வடவுல செம்மணி புதைகுழி அவலம் அனைத்துலகத்தையும் தொட்டுவிட்ட நிலையில் அந்த விடயத்தை திசை திருப்பும் வகையில் சில இருகோடுகள் தத்துவார்த்தங்கள் தற்போது வெளிப்பட தலைப்படுகின்றன. இவ்வாறான நாசகார தத்துவார்த்தத்தில் முதன்மையாக தமிழ் மக்களின் அரசியல் இலட்சியங்களை குறை மதிப்புக்கு உள்ளாக்கும் கட்டமைப்பு செல்களின் சமகால துணுக்காய் புதைகுழி தொடர்பான வலிந்த குரல்கள் வெளிப்படுகின்றன. இதற்கு மேலதிகமாக இன்னும் சில காய்ச்சி மூச்சு குரல்களும் வெளிப்படத்தான் செய்கின்றன. அதுவும் செம்மணி புதைகுழியுடன் கந்தக ஆயுத நாசகார ஆதாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் அகழ்வு மேற்கொள்ளப்படும் இடத்திலிருந்து கனரக துப்பாக்கி ஒன்றுக்குரிய வட்ட கொள்கலன் ரக வெற்று ரவைக்கூடு ஒன்று வெளிப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் இவ்வாறான திசை திருப்பு காட்சி மூச்சுக்கள் தினிசு தினிசாக தொடர்கின்றன. ஏற்கனவே இந்த அகழ்வு இடத்திலிருந்து எலும்புக்கூட்டு எச்சங்களுடன் புத்தக பையொன்று, விளையாட்டு பொம்மையொன்று, சிறுமி ஒருவரின் சட்டை பாகங்கள் உட்பட்ட தடங்கள் மீட்கப்பட்ட நிலையில் இப்போது கனரக துப்பாக்கிகளுக்கு பாவிக்கப்படும் வட்ட கொள்கலன் ரக, அதாவது ட்ரம் மகசீன் எனப்படும் ரவைக்கூடும் இந்த இடத்தில் வெளிப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆயினும் இந்த விடயம் இன்னமும் பகிரங்கமாக முன்னரங்குக்கு வரவில்லை. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் செம்மணி விடயங்கள் அனைத்துலக அரங்கில் ஒலிக்க உள்ளூரில் புதிய புதிய குட்டி பட்டிமன்றங்களும் வெளிப்படுகின்றன. அதில் ஒரு பட்டிமன்றமாக தற்போது சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு மருத்துவ கற்கை வாய்ப்பு எவ்வாறு கிட்டியது என்ற விடயத்தின் அதிர்வுகள் வருகின்றன. அதேபோல இன்னொரு புறத்தே சூரியக்கதிர் இராணுவ நடவடிக்கையின் பின்னர் யாழ்குடா நாடு ஸ்ரீலங்கா படைத்தரப்பின் கட்டுப்பாட்டுக்குள் வந்த பின்னர் யாழ்குடாவில் விடுதலை புலிகளுக்கு உதவிய அதன் ஆதரவாளர்களை கொலை செய்யப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என ஊடகர் வித்யாதரன் சொல்லிய செய்தியும் அதனை மையப்படுத்தி எழுந்த விமர்சனங்களும் அவ்வாறான விமர்சனங்களுக்கு ஊடகர் வழங்கிய எதிர்வினைகளும் உள்ளூர் அதிர்வுகளாக வருகின்றன. செம்மணி அகழ்வில் சிறார்களின் எலும்புக்கூடுகளுடன் 40க்கு மேற்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் இதுவரை அந்த இடத்தில் துப்பாக்கி ரவைகளோ ஆயுத பிரயோக கொலைகளுக்கான ஆதாரங்கள் எவையும் தடயங்களாக அகப்படாத நிலையில் அந்த இடத்திலிருந்து கனரக துப்பாக்கி பாவிக்கப்படும் ட்ரம் மகசின் எனப்படும் வட்ட கொள்கலன் ரக ரவைக்கூடு வெற்றி நிலையில் என்றாலும் வெளிப்பட்டுள்ளமை முக்கியமான ஒரு விடயமாக மாறக்கூடும்.
இந்த ட்ரம் மகசின் ஆதாரம் உண்மையானால் தற்போது எச்சங்களாக உள்ள மாந்தர்கள் அந்த இடத்தில் உடலங்களாக புதைக்கப்படும் போது அந்த இடத்தில் கனரக ஆயுதங்களை காவியவர்களின் பிரசன்னம் வலுவாக இருந்தமை ஆதாரமாகின்றது. ஆகையால் இவ்வாறான நேரத்தில் இந்த விடயத்தை அனைத்துலக அரங்குக்கு வெளிப்படுத்தும் முகங்களின் சேவைகளுக்கே காத்திரமான வேலை உண்டே தவிர சுயேட்சை அர்ச்சனாவுக்கு மருத்துவ கல்வி கிட்டியமைக்கான காரணம் Sumanthiran ஆ என்பதில் நடத்தப்படும் பட்டிமன்றங்களும் வாத பிரதிவாதங்களும் எங்க தாத்தா வீட்டில் ஒரு யானை இருந்தது ரக பாட்டு எசப்பாட்டுகளாக வருவது தேவையற்ற ஆணிகளை பிடுங்கும் வேலையாக அல்ல, அடிக்கும் வேலைகளாகவே தெரிகின்றன. இந்த விடயத்தில் மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை அடுக்கிக் கொள்ளும் இரண்டு தரப்புகளும் தத்தமது அரசியல் வழியூடாக ஈழத்தமிழர்களின் தேசிய நலன்களுக்கு உண்மையாக எவ்வளவு தூரம் உதவி கொள்கின்றார்கள் என்பது ஏற்கனவே பகிரங்கப்பட்ட விடயம். ஆகையால் 2006 மஹிந்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்தபோது யாழ் மாவட்டத்தின் குடிப்பரம்பலை காரணம் காட்டி யாழ் மாவட்டத்திலிருந்து மருத்துவத்துறைக்கு தெரிவாகும் மாணவர்களின் எண்ணிக்கை திட்டமிட்டு குறைக்கப்பட்டதை அடுத்து அந்த வேளை பாதிக்கப்பட்ட மாணவர்களின் தரப்பில் அர்ச்சுனா தவிர்ந்த ஏனைய மாணவர்களால் எடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கையால் மருத்துவத்துறைக்கு செல்ல முடியாமல் அன்று பல் மருத்துவத்துறை கற்கை நெறிக்கு சென்றவர்களில் ஒருவரான அர்ச்சுனாவுக்கு மீண்டும் மருத்துவத்துறை கல்வி கிட்டியதாக கூறப்படுகிறது. அப்போது Sumanthiran ஊடாக இந்த வழக்கை பதிவு செய்த மாணவர்களில் அர்ச்சுனா இல்லை எனவும் அவர் இந்த வழக்குக்கு எந்த விதமான நிதி பங்களிப்பையும் செய்யாத நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு 2008 அதனை தொடுத்த மாணவர்களின் தரப்புக்கு சாதகமாக வெளிப்பட்ட போது அப்போது பல் மருத்துவத்துறையில் கல்வி யாழ் மாவட்டத்தை சேர்ந்த 10 பேருக்கு மருத்துவத்துறையை கற்கும் வாய்ப்பு கிட்டியது. ஆனால் இந்த வழக்கை தொடர்ந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களில் அப்போது ஒருவராக இராத அர்ச்சுனா இந்த வழக்கு வெற்றி பெற்றதும் தனது முடிவை மாற்றியதால் இந்த வழக்கை தொடர்ந்த மாணவர்களில் ஒருவருக்கு மருத்துவத்துறை கிட்டாமல் முதுகில் குத்தப்பட்டதான விமர்சனங்களும் உள்ள நிலையில்தான் இப்போது இந்த விடயங்கள் மீண்டும் எங்க தாத்தா வீட்டில் ஒரு யானை இருந்தது பாணியில் வெளிப்படுத்தப்படுகின்றன. இப்போது இந்த காட்சி மூச்சுக்கள் சில அதகலங்களை உருவாக்கி கொண்டாலும் இந்த உள்ளூர் அரசியல் மல்லின அதிர்வுகளை விட செம்மணி புதைகுழி குறித்து பிரக்ஞையுடன் செயற்படும் ரனிதா ஞானராஜா உட்பட்ட சட்ட குழாமுக்குரிய உதவிகள் தான் முக்கியமாக தேவைப்படுகின்றன. இப்போது ஒருவேளை அமெரிக்காவில் ஜனநாயக கட்சியின் ஆட்சி இருந்தால் செம்மணி புதைகுழியின் வாஷிங்டன் அதிர்வுகள் வேறு ஒரு பரிமாணத்தில் இருந்திருக்கும் என்பதும் ஊகிக்கத்தக்க ஒரு விடயம். ஏனென்றால் தற்போது செம்மணி விடயத்தில் குரல் கொடுக்கும் சட்டவாளரான ரனிதா ஞானராஜாவை அமெரிக்க ராஜாங்க திணைக்களம்தான் உலகின் துணிச்சலான பெண்களில் ஒருவராக கடந்த 2021 பிரகடனப்படுத்தி அவருக்கு அனைத்துலக விருதொன்றையும் வழங்கியிருந்தது. ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதர் அலைனா பி டெப்லிஸ் பதவி வகித்த காலத்தில் இந்த விருதுக்கு ரனிதா ஞானராஜாவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டு அவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அப்போது இந்த விருதை வழங்கிய ஜோ பைடன் அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சராக, அதாவது ராஜாங்க செயலாளராக இருந்த ஆண்டனி பிளிங்கன் இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட மாந்தர்களுக்கு குரல் கொடுக்கும் ஒரு சட்டவாளராகவும் பல ஆண்டுகளாக இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் உட்பட்ட கைதிகளின் நீதிக்காக போராடும் ஒருவராக ரனிதா ஞானராஜா அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு ரனிதா ஞானராஜா என்ற சட்டவாளர் வெளிப்படுத்திய தலைமைத்துவம் மற்றும் வாதிடும் திறன் அமெரிக்காவை மிகவும் கவர்ந்ததாகவும், உலகெங்கும் துணிச்சலை வெளிப்படுத்திக் கொள்ளும் பெண்களுக்கு ரனிதா ஒரு முன்னுதாரணம் என்பதால் அவரை அனைத்துலக அரங்கில் துணிச்சல் மிக்க பெண்களில் ஒருவராக அமெரிக்கா தெரிவு செய்ததாகவும் அன்று வாஷிங்டனில் குறிப்பிடப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் ஒருவேளை இப்போது அமெரிக்காவில் ஜனநாயக கட்சியின் ஆட்சி நீடித்திருந்தால் ரனிதா ஞானராஜாவால் வெளிப்படுத்தப்படும் செம்மணி விடயம் வாஷிங்டன் வரை கடுமையாகவும் எதிரொலித்திருக்கக்கூடும். இவ்வாறான ஒரு பின்னணியில் தற்போது வாஷிங்டன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் 2.0 டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தில் செம்மணி அதிர்வுகள் எவ்வாறு வரும் என்பது உற்று நோக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் தமது இராஜாங்க திணைக்களமே பெருமை பாராட்டிய அதே சட்டவாளர் தற்போது வெளிப்படுத்தி வரும் செம்மணி தொடர்பான குரல்களை கவனத்தில் எடுக்க வேண்டிய பொறுப்பு தற்போது இராஜாங்க திணைக்களத்தின் பொறுப்பிலுள்ள, அதாவது அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சரான மார்க்கோ ரூபியோ நிர்வாகத்துக்கும் உள்ளதை மறுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இலங்கை உட்பட்ட சில நாடுகளில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக தற்போது முன்னகர்த்தப்பட்டு வரும் 20க்கும் மேற்பட்ட பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்கா வழங்கிக் கொள்ளும் நிதியை நிறுத்த வெள்ளை மாளிகையின் வரவு செலவு திட்ட முகாமைத்துவ பணியகம் ஒரு பரிந்துரையை வெளியிட்டமை நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். வெள்ளை மாளிகையின் இந்த பரிந்துரை மீது அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் எதிர்வரும் 11ஆம் தேதிக்கிடையில், அதாவது இன்னும் ஒரு வாரத்துக்கிடையில் ஒரு முடிவை வெளிப்படுத்தும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில்தான் ஒரு காலத்தில் அமெரிக்க இராஜாங்க திணைக்களமே துணிச்சல் மிக்க பெண்மணி விருதை வழங்கிய யாழ்ப்பாண பூர்வீக சட்டவாளரான ரனிதா ஞானராஜாவின் தற்போதைய செம்மணி குரலை வெள்ளை மாளிகை எவ்விதமாக நோக்க தலைப்பட்டாலும் செம்மணிக்காக குரலை வெளிப்படுத்தும் அவரையும் அவருக்கு பின்னால் உள்ள சட்டவாளர்களின் குரல்களையும் வலுப்படுத்த வேண்டியது புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் கடமையாகவும் மாற்றப்படுகிறது.